நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். பாஜகவின் மூத்த தலைவர் ஹெச் ராஜாவிற்கு உடல்நிலை சரியில்லாமல் பக்கவாதம் ஏற்பட்டுள்ளதாக சென்னை அப்பல்லோ மருத்துவமனை அறிக்கை. மருத்துவர்கள் கண்காணிப்பில் தற்போது குணமடைந்து வருவதாகவும் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் அவர் பேசி வருவதாகவும் மருத்துவமனை தகவல். தங்கம் வெள்ளி விலை மாற்றங்கள் நிகழ முக்கிய காரணம் அமெரிக்க மத்திய வங்கியின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள கெவின் வார்ஷ் ஆவார். ட்ரம்ப் அவரை நியமித்ததிலிருந்து சந்தை சரிந்து வருகின்றன. இதனால்தான் தங்கம் வெள்ளி விலையில் தடாலடி மாற்றங்கள் நிகழ்கின்றன. இவர் டாலரை வலுப்படுத்தும் முயற்சியை மேற்கொள்வார் என எதிர்பார்க்கப்படுவதால் வரும் நாட்களில் தங்கம் விலை குறையும் என்கின்றனர். தமிழக போலீஸ் ஸ்டேஷனில் புகார் அளிக்க செல்பவர்கள் தங்களது அடையாள அட்டைகளில் ஏதாவது ஒன்றை சமர்ப்பிக்க வேண்டும் என்ற விதிமுறை அமலுக்கு வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நாட்டிலுள்ள அனைத்து உயர்கல்வி நிறுவனங்களையும் கலைத்துவிட்டு விக்சித் பாரத் சிக்ஸா ஆதிக்ஷன் என்ற ஒரே ஆணையத்திற்கு கீழ் கொண்டுவர ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல். இதன் மூலம் புதிய ஆணையத்தின் கீழ் யுஜிசி, ஏஐசிடிஇ, என்சிடிஇ உள்ளிட்ட ஆணையங்களின் செயல்பாடுகள் செல்கிறது. பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அந்நாட்டு ராணுவ தளபதி ஆசிப் முனீருடன் சென்று பல்வேறு நாடுகளிடம் கடன் கேட்டு பிச்சை எடுத்ததாக வெளிப்படையாக பேசும் வீடியோ வெளியாகி வைரலாகியுள்ளது. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.